இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் உன்னிடம் நான் மன்னிப்பு தேடுகிறேன் என்ற அர்த்தத்தோடு இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யா அய்யுஹன் நாஸ் துபு இலல்லாஹி வஸ்தக்ஃபிரூஹ், ஓ மக்களே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. ஏன் என்று சொன்னால் ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா, தினந்தோறும் நான் ஒவ்வொரு நாளும் 70க்கும் மேற்பட்ட முறையில் அல்லாஹ்விடத்தில் நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். அல்லாஹ்விடத்தில் 70க்கும் மேற்பட்ட முறையில் தினந்தோறும் நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். எனவே நீங்களும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்ற இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்து வர வேண்டும். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது.